வணக்கம். Sivan mandrigam. இந்த Sivan mandrigam சேனலில் மர்ம மாந்திரீக பூஜை ரகசியத்தை பற்றி ஒரு பதிவை பார்க்கலாம். மர்ம மாந்திரீக பூஜைன்னா என்ன? மர்ம பூஜை மாந்திரீக ரகசியம் என்ன என்ன மர்மமாக செய்து ஒருவரை அழிக்கிறதுக்காக செய்யக்கூடியது தான் மர்ம மாந்திரீக பூஜை ரகசியம். மாந்திரீகமே மறைமுகமாக செய்வது தான். மறைமுகமாக எதுக்காக மாந்திரீகத்தை செய்கிறாங்கன்னு கேட்டிங்களானாக்கா, கெட்டது, கொடியது, பாதகமானது, மற்றவர்களுக்கு தீங்கிழைத்து அவர்களை சர்வ நாசம் செய்வது. ஒரு குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், அதில் இந்த மாந்திரீகமும் ஒன்று. மாந்திரீகத்தையும் சரி ஜோதிடத்தையும் சரி நம்பாமல் இருக்கிற வரைக்கும் பயமே கிடையாது. இதை நம்பிட்டா பயம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதுக்காக மாந்திரீகம் பொய்ன்னு சொல்கிறீங்களான்னு கேட்கக்கூடாது. மாந்திரீகம் என்பது பல வகையான அஷ்ட கர்ம பொருட்களை ஒன்றிணைத்து பல வகையான விலங்குகளின் பித்து, பிச்சு, அதனுடைய குடல், மலம் இதையெல்லாம் ஒன்றிணைத்து பல வகையான விலங்குகளுடைய உதிரங்களை சேர்த்து இதனுடன் இணைத்து மயானம் என்று சொல்லக்கூடிய ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் சேகரித்து அதற்கு பிறகு தான் மாந்திரீகத்தை பயன்படுத்த உட்காருவாங்க, செய்ய ஆரம்பிப்பாங்க. இவ்வளவையும் சேகரித்து ஒரு மாந்திரீகத்தை செய்யணுன்னாக்கா குறைஞ்சது பல வருஷம் ஆகும் மாதிரி இருக்க. அனுபவம் என்ன அனுபவம்? முதல்ல மாந்திரீகத்தை கற்றுக்க நினைப்பீங்க, சரியாக குரு அமைய மாட்டாங்க. குரு அமைந்து விட்டால் அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். அவர் எப்பெல்லாம் ஓய்வு பெறுகிறாரோ அந்த நேரத்தில் முடிந்த அளவுக்கு சொல்வார். அப்போ உங்கள் மனசு என்ன சொல்லணும்னு கேட்டிங்களானாக்கா, இந்த ஆள் சொல்லியும் கொடுக்க மாட்டார், செய்து காட்டவும் மாட்டார், எப்போ தான் கற்றுக்கிட்டு போகிறதோ அப்படி என்கின்ற மனசுக்குள் பல கேள்விகள் இருக்கும்.
ஒரு மாந்திரீகத்தை செய்து நீங்கள் வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா குறைஞ்சது இருபது இல்லை இருபது ஐ இருபத்தைந்து வருஷங்களுக்கு மேலே தான் ஆகும். உடனுக்குடனாக செய்து வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. எல்லாம் அனுபவம். மாந்திரீகத்தை செய்திருவோம், நடக்குமா நடக்காதான்ற பயம் ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னாக்கா சிறகே இல்லாமல் வானத்தில் பறக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். நடக்காமல் போயிட்டா என்ன சொல்ல போகிறாங்களோ என்கின்ற பயம் இருக்கும். அதனால்தான் அஷ்ட கர்மத்தில் எந்திரம், மந்திரம், கரு மாந்திரிகம், உரு மாந்திரிகம், மூலிகை மூலிகையில் இருக்கக்கூடிய பல வகையான மைய அஞ்சனம் இது எல்லாமே சேர்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு தன்னைத்தானே காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வகையான மந்திரங்களையும் திசைக்கட்டு, எல்லைக்கட்டு, குலதெய்வ பூஜை இது எல்லாமே செய்து அதுக்கு பிறகு தனக்குத்தானே ஒரு தெய்வத்தை வந்து நிர்ணயித்து அதுக்கு பிறகு அந்த தெய்வத்தினுடைய சிலையோ அல்லது அதனுடைய உருவப்படத்தையோ வீட்டில் வச்சு அதுக்கு வந்து பூஜை புனஸ்காரம் செய்து அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு மண்டலம் நாற்பத்தி எட்டு வாரம்னு வந்து ஒரு மாந்திரீகத்தை கற்று அஷ்ட கர்மத்தில் வசிய மோகன ஸ்தம்பன பேதன வித்வேஷன ஆக்கர்ஷண மாரணம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகத்தையும் பயன்படுத்தி அதில் வந்து வெற்றி பெறுவது என்பது நூறு சதவீதம் சொல்ல முடியாது. ஐம்பது சதவீதம் நடக்கலாம், ஐம்பது சதவீதம் நடக்காமலும் போகலாம். இந்த மறைமுக மாந்திரீக ரகசியம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அவங்களுடைய துணையுடன் குரு குரு குருவினுடைய ஆசீர்வாதத்துடன் நீங்கள் கற்றுக்கிட்டு சில காலம் அவங்கக்கிட்ட இருந்து அவங்களுக்கு பணிவிடைய செய்து அவங்க மூலியமாக வரக்கூடிய ஆட்களுக்கு பழக்கமாகி அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்து நீங்கள் ஒரு ஆலயமோ கோயிலோ கட்டி அதுக்கு பிறகு உருவாகிறது தான் வாழ்க்கையில் உங்களுக்கு ஐம்பத்தைந்து அறுபது வயதானதுக்கு பிறகு தான் இதையெல்லாம் சரியாகும். இளம் வயதிலே வெற்றி பெற்றுடுறாங்களா அதெல்லாம் கேட்டிங்கனாக்கா அவங்க கடவுள் அவங்களுக்கு கொடுத்த அனுக்கிரகம். சரி, இந்த மறைமுகமாக மர்ம மாந்திரீக பூஜைகளை செய்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பிடித்த தெய்வங்கள் இருக்கும், உங்களுடைய இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும், இல்லை குலதெய்வமாக கூட இருக்கலாம். இப்போது முனி இருக்குது, காட்டேரி இருக்குது, அப்புறம் வந்து கேட்டிங்கன்னா காளி இருக்குது, துர்கை இருக்குது, நாகாலம்மா இருக்குது, வண்ணார மாடன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கருப்பண்ணசாமி இருக்கிறாரு, முனீஸ்வரன் இருக்கிறாரு. இப்படி பல வகையிலும் பல தெய்வங்கள் உங்களுக்கு உங்களுடைய ஆசைக்கு கட்டுப்படணும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு தான் மர்ம பூஜையை போடணும். எந்த ஒரு உயிராக இருந்தாலும் இறந்ததுக்கு பிறகு அவங்க போய் சேர்ற இடம் ருத்ரபூமி. ருத்ரபூமியில் நாலு பக்கமும், நாலு பக்கம்னு சொல்கிறோம் பாருங்கள். முதலில் ருத்ரபூமினாவே மயானம். மயானத்தில் வந்து எரிமேடன் ஒன்று இருக்கும், பிணத்தை எரிக்கிற இடம். அந்த இடத்துல போய் அமைதியாக அமர்ந்து பல நாட்களாக, ஏன் ஒரு மண்டலம் கூட உக்காந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி சொல்லலாம். போயும் போயும் சுடுகாட்டுக்கு போய் போக சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, மனிதங்கிட்ட வாடுறதை விட அங்கே போனாவே அமைதி கிடைக்கும். எந்த ஒரு ஒரு நமக்கு டென்ஷனும் இருக்காது, டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அங்கே போனால் அங்கே போய் உக்காந்து அமைதியான இடத்தில் அமர்ந்து மந்திரங்களையும் தெய்வ சித்திகளையும் தேவதைகளை நமக்கு வசியம் செய்கிறதுக்கு உண்டான வழி அந்த இடமா தான் இருக்கும். அந்த எரிமேடையில் போய் இரவு நேரமாக இருக்கட்டும் பகல் நேரமாக இருக்கட்டும், ஐயா நான் வந்து பெண்ணுங்க, பெண் போயிட்டு மயானத்தில் போக முடியுமாட்டா பகலில் போங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆத்மாக்களுக்கு வந்து பார்த்தீங்களானாக்கா வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உருவத்தை சுற்றி இருக்கக்கூடிய, அந்த பிணத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஆத்மா. என்றைக்கு இடுகாட்டுக்கு போய் பிணத்தை திருப்புறாங்களோ அங்கவே உங்கள் வீட்டை விட்டு அவங்க மறந்து அந்த இடத்துல சுற்ற ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பூஜையை போட்டால் தான் அவங்க வருவாங்க. இதில் வந்து குலதெய்வத்தை கட்டி வச்சு மாந்திரிகம் செய்கிறதும் இருக்குது. உங்கள் உங்களுடைய முன்னோர்கள் இறந்தவங்களை கூட வீட்டுக்கு வராத அளவுக்கு கட்டி வைத்து கொடூரமான மாந்திரிகம் செய்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு பதிவாக போடலாம். அப்படி இருக்கும்போது இந்த மாந்திரிகத்தில் வந்து கேட்டிங்கன்னா மயானத்தில் வந்து அந்த எரி மேடையில் நாலு பக்கமும் கற்பூரம் ஏற்றி அந்த கற்பூரத்துக்கு நடுவில் உக்காந்து மாந்திரிகத்தை வந்து பயன்படுத்துகிற ஒரு ரகசியம் இருக்குது பார்த்தீங்களா. அங்கே உக்காந்து செய்துட்டு மந்திர பிரயோகம், எந்திர பிரயோகம் இது எல்லாம் செய்கிறதுக்கு உண்டான நேரம் காலம் எல்லாமே வந்து அங்கிருந்து நீங்கள் மந்திரத்தை சொல்லிட்டு வந்து நிர்ணயிக்கணும். நான்கு திசையிலையும் வந்து அதான் கேட்டிங்கன்னா எரிமேடையில் வந்து நாலு பக்கமும் கற்பூரம் ஏற்றிட்டு நடுவில் அமர்ந்து முழங்கால் படியிட்டு, இல்லை ஏதாச்சும் ஒரு ஆசனம், துணியை கூட இருக்கலாம், அந்த ஆசனத்தை போட்டு அதில் உட்காந்து மனமுருகி வேண்டிக்கிட்டு நீங்கள் மந்திரங்களை சொல்லலாம், எந்திரங்களை சொல்லலாம். ஆனால் அதை சொல்லும்போது அங்கே இருக்கிற ஆத்மா உங்களை சும்மா விடாது. பல வழியிலும் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கும், பயமுறுத்தும், கஷ்டத்தை கொடுக்கும். இன்னொரு முறை அந்த பக்கம் போகவே கூடாதுன்ற அளவுக்கு தொல்லைகளை கொடுக்கும். சரி, மயானத்தில் இருக்கிற ஆத்மா, ருத்ரபூமியில் இருக்கிற ஆத்மா வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது, தொல்லையை கொடுக்குது, பிரச்சனையை கொடுக்குது. அப்போ ஊருக்குள்ள இருக்கிற மனுஷன் மட்டும் என்னத்தை கொடுக்குறான்? இதை விட கொடுமையான கஷ்டமெல்லாம் கொடுக்குறாங்க.
இது அங்கே போய் உட்காந்து மந்திரங்களை சொல்கிறது, குரு மந்திரம் சொல்கிறது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா மந்திரத்தையும் பயன்படுத்தலாம். போயும் போயும் மயானத்தில் நினைக்காதீங்க, செய்து பாருங்கள் பலன் எப்படி இருக்குன்னு. அதனால் மர்மமாக பூஜைகளை போட்டு, மறைமுகமாக பூஜைகளை போட்டு, மந்திரங்களை பிரயோகம் செய்து, எந்திரங்களை பிரயோகம் செய்து நாம் செய்யக்கூடிய மாந்திரிகத்தில் அனைத்திலும் வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி கடினமான உழைப்பு இருக்கணும். ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய, அதான் மயான பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து மாந்திரிகத்துக்கு பயன்படும் சொல்லியிருக்கோம். அதனால் அந்த மயானத்திலிருந்து மயானத்தில் இருந்து எந்த பொருளுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்களே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மாந்திரிகத்துக்கு ருத்ரபூமி தான் தகுந்த இடம். இன்னும் இருக்குது. இப்போ வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு தவறான உறவு இருக்குது, பிரிக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, இப்போல்லாம் வந்து தகுடு தாயத்தில் எழுதி கொடுத்துட்றாங்க, மைய வச்சு கொடுத்துட்றாங்க. நம்மளுடைய ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்தவங்க எப்படி செஞ்சுருக்காங்கனாக்கா, தவறான உறவுகளை பிரிக்கணுன்னாக்கா வண்ணான் துணி துவைக்கும் கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு ஆச்சாரி தச்சன் சொல்லுவாங்க, அவங்களுடைய உளியை பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு குடும்பத்தை சர்வ நாசமாக்கணுன்னாக்கா வண்ணான் துணி வேக வைக்கிற அந்த அடுப்பை பயன்படுத்தியிருக்காங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து பல வகையான துன்பங்களை கொடுக்கணுன்னாக்கா முக்கூட்டு வழி, அதாவது மூணு வழி ஒன்றாக சேரக்கூடிய இடத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் உடம்புல பிடித்துக்கிட்டு இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மா, காட்டேரி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பிரம்ம ராட்சதம், எந்த துஷ்ட ஆத்மாக்களாக இருந்தாலும் அது விலகிறதுக்கு துர்க்கை அம்மன், காளி அம்மனுடைய அக்னி கூடத்தை முடிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் பல வழிகளில் பல வகையான மரங்கள், நிறங்கள், அதுக்கு தேவையான எந்திரம், கரு, உரு, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் செய்திருக்காங்க. இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மாந்திரிகத்தில் போய் உட்காந்து ஒரு பயபக்தியோடு செய்யணும்னு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு வரேன். டைம் இருக்கும்போது கேட்டு பயன்பெறுங்க. இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.